சரியா பாருங்களா. இப்ப இந்த இலங்கையின் குடியேற்றங்கள் என்ற பாடப்பகுதியில நீங்க இந்த சுருக்கமாக நீங்க படிக்கணும் என்றால் இப்படி ஒரு சார்ட் நல்லா கேட்டுக்கோங்க. இப்படி ஒரு சார்ட், இப்படி ஒரு மூணு சார்ட்டாக நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், பிரிச்சு கொள்ளணும். முதலாவது சார்ட்ல எப்படி வர, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், ஆரம்ப வரலாற்று காலம். இது விளங்கிட்டுதா மகள்? சரி, இப்ப உங்களுக்கு ஒரு ஓ லெவல் எக்ஸாம்ல ஒரு கேள்வி ஒன்று வாரண்டால் கட்டாயம் இந்த அமைப்புகளை வச்சுத்தான் உங்களுக்கு என்ன செய்யலும் கேள்விகள் வந்துட்டு கேட்கப்படலாம். இப்ப வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று வாரண்டால் இதுக்குள்ள கேள்வி வரும் மகள். வாழ்க்கை முறையின் பண்புகள், உணவு பழக்கம், தொழில்நுட்பம், உடலமைப்பு, சடங்கு சம்பிரதாயம்.
உணவு,
முன் வரலாற்று காலத்துக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறண்டால் வாழ்க்கை முறை, மயான முறைகள், தொழில்நுட்பம், குடியிருப்புகளின் தன்மை.
தொழில்நுட்பம், தன்மை,
ஆரம்ப வரலாற்று காலத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறண்டால் குடியிருப்புகளின் தன்மை, குடியிருப்பின் பரம்பல், ஜீவனோபாய தொழில்கள், சமுதாய கட்டமைப்பு.
குடியிருப்பு தொழில்,
இப்ப எப்படி பார்த்தண்டாலும் ஒரு பதிமூன்று பன்னிரண்டு கேள்விகள், சரிதானே? இப்ப இதுல நீங்க விலங்கெடுத்துக் கொள்ளணும் ஒரு அந்த முக்கியமான தலைப்புல ஒரு மூன்று அல்லது ரெண்டு பாயிண்ட்டை நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும், பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். இந்த பாடத்தை லேசாக விளங்கப்படுத்துக என்றால், இப்ப வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவது நான் ஒரு மொண்டசூரி வகுப்பு. முன் வரலாற்று காலம் என்றால் கிரேட் ஃபைவ், ஆரம்ப வரலாற்று காலம் என்று சொல்லுவது கிரேட் லெவன். சும்மா நோமலா. இப்ப இப்ப இந்த காலத்தையும் விட இந்த காலம் முன்னேற்றம், இந்த காலத்தை இந்த ரெண்டு காலங்களையும் விட மூன்றாவது காலகட்டம் நல்லாகவே முன்னேற்றம். அப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து மக்களின் வாழ்க்கை முறையின் பண்புகள். என்ன வாழ்க்கை முறையிட பண்புகள்? ஆ மக்கள் நாடோடிகளாக வாழ்ந்தமை.
நாடோடி
அப்ப நீங்க பாயிண்ட்ஸ் தான் எழுதணும். நாடோடிகளாக வாழ்ந்தமை, சிறு குழுக்களாக வாழ்ந்தமை, வேட்டையாடுதல் என்ற ஒரு பண்பு சிறந்து விளங்கியமை.
வாழ்வு,
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்பான், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து மக்களின் வாழ்க்கை முறையின் பண்புகள் மூன்றினை குறிப்பிட்டு ஒன்றினை விளக்குக. அப்ப நாடோடி வாழ்க்கைன்னு நீங்க ரெண்டு ஒரு பாயிண்ட போடுவீங்க, சிறு குழுக்களாக என்று சொல்லிட்டு ஒரு பாயிண்ட போடுவீங்க. இப்ப இதுல எப்படி நீங்க விளக்குவீங்க? இப்ப நாடோடி வாழ்க்கை என்றா என்னாதன், மனுஷன் ஒரே இடத்துல நிரந்தரமாக வாழாமல் உணவுகள் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ப என்னாதன் மாறி மாறி அவங்களோட வாழ்க்கை முறையை அமைச்சு கொள்ளுவதுதான் நாங்க என்ன சொல்லுவோம் நாடோடி வாழ்க்கை. அப்ப விளக்கம் எழுதுதல் என்று சொல்லி நீங்க பெரிசாக யோசிக்க தேவையில்லை. இந்த பாயிண்டை நீங்க விலங்கெடுத்து அந்த பாயிண்டை தலைப்புக்குள்ள மாதிரி நீங்க என்ன எழுதி கொண்டு போகணும், எழுதி கொண்டு போகணும். கிளியரா மகள்? ரெண்டாவது தலைப்பு பாருங்கல்ல, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து மக்களோட உணவு பழக்கம். என்ன உணவு பழக்க முறைகள்? தித்தியா மீனங்கள், நத்தைகள், தாவர வகைகள், வேட்டையாடப்பட்ட மிருகங்கள்.
வேட்டையாடு, வேட்டை,
அப்ப அந்த பாயிண்ட்டை நீங்க எழுதிய அதுல ஒரு விளக்கம் கொண்டு வந்திருந்தால் இப்ப வேட்டையாடப்பட்ட மிருகங்களுக்குள்ளாலதான் இது வரணும், மறை, முயல், அணில், இது மாதிரியான விலங்குகளை நீங்க உதாரணம் போட்டு நீங்க எழுதினால் சரி. அப்ப ரெண்டாவது தலைப்பு எழுதிட்டுதா? ஆ மூணாவது தலைப்பு தொழில்நுட்பம், டெக்னாலஜி. முக்கியமாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து டெக்னாலஜி என்ன ஆகுது? ஆ கல்லாயுதம். அந்த கள்ள ஆயுதத்தால என்ன விடயங்கள் மேற்கொள்ளப்பட்ட?
ஏந்தி
வேட்டையாடுவதற்கு, உராய்வதற்கு, வெட்டுவதற்கு, அது மாதிரியான விடயங்கள். அதே மாதிரி நாலா தலைப்பு இந்த உடல் அமைப்பு. அந்த காலத்து மக்களோட பொடி ஷேப். எப்படி பொடி ஷேப் இருந்த?
அகன்ற
ஆஹ் பெரிய பற்கள், அகன்ற நாடி, உதாரணமாக பெண்களை விட ஆண்கள் வந்துட்டு உயரமானவர்களாக இருந்த அது மாதிரி இந்த சென்டிமீட்டர் கணக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு எழுதலாம்.
அகன்ற
அடுத்தது சடங்கு சம்பிரதாயம். இப்போ ஒருவர் இறந்தென்றால் அவங்களை எப்படி அடக்கம் செய்யக்கூடிய முறைகள், ஆஹ் வளைத்து புதைத்து, உடல்களுக்கு ஆஹ் வர்ணம் தீட்டுதல், அண்ணா அது மாதிரியான முறைகளை எல்லாத்தையுமே நீங்க எழுதி இப்படி இந்த சார்ட்ல நீங்க எழுதி கொள்ள செல்ல உங்களுக்கு இந்த பாடம் இலகுவாக விளங்குமா கஷ்டமா விளங்குமா?
வளைத்து புதைத்தல், இறந்த உடலை தீட்டிட்டு வர்ணம் தீட்டுதல். இலகுவாக.
இலகுவா தான் விளங்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த கேள்விகளை நீங்க கொஞ்சம் எப்படி எழுதணும், விளக்கமாக நீங்க எழுதி கொள்ளணும். சரியானே மகள்? Very good. அடுத்து பாருங்கள்ல முன் வரலாற்று காலம். இப்ப இந்த காலத்தை விட ரெண்டாவது காலகட்டம் முன்னேற்றம். அப்ப இங்க வாழ்க்கை முறை நாடோடி. அப்ப இங்க வாழ்க்கை முறை எந்த? ஆஹ் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கையை உதாரணம் காட்டக்கூடிய இடம் எங்க? ஆஹ் உடரஞ்சாமா மடம் என்ற அந்த வீட்டுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள்.
உடல்
என்ன கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள்?
சுடப்ப சுடப்பட்ட மட்பாண்டங்கள்,
ஆஹ் மட்பாண்ட துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, ஆஹ் உலோக பாவனை, கல்லாயுதங்கள், எலும்புக்கூடுகள்.
உலோக
அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டா என்ன அர்த்தம்? அந்த காலத்துல இப்படியான வாழ்க்கை முறை என்ன செஞ்சுக்குது மகள் வாழ்ந்திக்கியாங்க என்றதை எங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். அடுத்து பாருங்க சொல்ல மயான முறைகள். இங்க மயான முறைகள் இருந்தா இங்க என்ன மயான முறைகள்?
இல்லை. அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறை, களிமண் மயானம்,
அஸ்தி வைக்கப்பட்ட கல்லறையோட மயானம், பரணி மயானங்கள், அது மாதிரியான விடயங்கள். Very good. இப்ப பாருங்க இங்க தொழில்நுட்பம். இங்க தொழில்நுட்பம் எந்த?
அங்கதான்
கல்லாயுதம். இங்க கல்லாயுதத்திலிருந்து ஆஹ் உலோக பாவனை, வீடமைப்பு, மயான முறைகள், மட்பாண்ட தொழில்நுட்பம், ஆஹ் மணிமாலைகள் செய்யக்கூடிய தொழில்நுட்பம்.
மயான பயன்பாடு, மணிகள் செய்யும் தொழில்நுட்பம்,
இப்ப பாருங்களேன் மகள், இங்க குடியிருப்பிட தன்மை ஒன்று இருக்குதா? இல்ல. ஏன் இல்ல? இங்க மக்களுக்கு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை ஒன்று இல்ல.
காண
அதனால அவங்க வாழ்ந்ததற்கான ஆதாரங்களும் இல்ல. ஆனால் இங்க குடியிருப்பிட தன்மை என்று சொல்லுவது இந்த உடரஞ்சாமா மடத்திட வீட்டோட ஷேப்பை தான் நீங்க என்ன செய்யணும், இங்க எழுதணும். இழுக்கு புல்லால வேயப்பட்டிருக்குது, மரத்தாலான கதவுகள், செவ்வக வடிவம், சுவர்களால பிரிக்கப்ப அந்த ஆ, எல்லாத்தையும் அந்த தன்மையைத்தான் நீங்க என்ன செய்யணும் இடத்துல எழுதணும்.
செவ்வக வடிவிலான வீடு, வீட்டின் உட்புறம்
இப்ப நீங்க பாருங்க செல்ல, இங்க குடியிருப்பிட தன்மை, இங்க குடியிருப்பு இல்ல, இங்க நிலையாக வாழுக. அப்ப இங்க குடியிருப்பிட தன்மை பரவலடைதா இல்லையா? குலத்தை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள், தொழில்களை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள், ஒரு கிராமம் இன்னொரு கிராமத்தோட காடுகளால பிரிக்கப்படுது.
தொழில்களை காடுகளால பிரிக்கப்படும்.
சரிங்களா? லேசான விஷயங்கள். அடுத்து பாருங்கள, குடியிருப்பிட பரம்பல், ஊடுவாசல் வாரண்டால் என்ன பரம்பல் காரணிகள்?
நீரோடை, தரை தோற்ற வேறுபாடு,
ஆ, நீரோடை, மண்ணின்
தரை தோற்ற வேறுபாடு,
மண்ணின் தன்மை.
தன்மை, தரை தோற்ற வேறுபாடு, இயற்கை அரண்கள் எல்லாமே அதுல வருது. கடைசியா நீங்க பாருங்க செல்ல, தொழில்கள். இங்க பிரதானமான தொழில்கள் இருந்தா இல்ல.
இல்லை.
எங்க? இங்க விவசாயம், சேனை பயிர்ச்செய்கை, கைத்தொழில்கள், குலத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்கள்.
ஜீவ குளங்கள் அமைத்தல்.
Very good. அடுத்த கடைசியா நீங்க பாருங்கல்ல, சமுதாய கட்டமைப்பு எங்க நல்லாகவே முன்னேற்றம் அடைய தொடங்குது?
ஆரம்ப வரலாறு.
ஆரம்ப வரலாற்று காலம். அப்ப அங்க குறுகப்பதி, கமிக்க, பருமக்க, அனுராதபுரம், நுருபுரம் என்று அழைக்கப்பட்ட தலைநகரமாக்கப்படுது. அப்ப இது மாதிரியான விடயங்கள். கிளியரா? அப்ப இதுக்குள்ள இன்னொரு கேள்வி ஒன்று வரையில, மகாவம்சம் குறிப்பிடப்படக்கூடிய குலக்கிராமங்கள் என்ன குலக்கிராமங்கள்?
சுமணவாபிகா, விஹாரவாபிகா.
சுமணவாபிகாம, விஹாரவாபிகாம, குந்திரிவாபிகாம, அது மாதிரி. அடுத்த இதுல வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல காலநிலை வலயங்கள் எந்த? கரையோர வெட்ட வழிகள், தாழ்நில ஈரவலய குகைகள், தாழ்நில உலர் வலய குகைகள். அப்ப இதுதான் இந்த பாடத்துல முழு சுருக்கம். விளங்கிட்டுதா? அப்ப இந்த சார்ட் மூலமாக நீங்க எழுதி கொள்ள செல்ல உங்களுக்கு இந்த பாடம் விளங்கக்கூடிய தன்மை கூடையா குறைச்சலா? கூடுதலாக இருக்கும். இப்ப கொஞ்சம் பாருங்க பாப்போம் புக்குகளை கொஞ்சம்.